ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நம. அத ஸ்ரீமத் பகவத் கீதா. ஸ்ரீமத் பகவத் கீதை ஐந்தாவது அத்தியாயம். கர்ம சந்நியாச யோகம். அர்ஜுனன் கேட்கிறான், கிருஷ்ணா, கர்ம சந்நியாசத்தையும், அதாவது செயலை துறந்து விடுதல், பிறகு கர்ம யோகத்தையும், அதாவது முழு அறிவுடன் பகவானை இலக்காய் கொண்டு செயல்படுதல் ஆகிய இரண்டையும் உபதேசிக்கின்றீர். இவற்றில் எது சிறந்தது என்பதை கூறுவீராக. ஸ்ரீ பகவான் கூறினார், அர்ஜுனா, இரண்டும் சிறப்பை தரும். எனினும் செயலை துறந்து விடுவதை விட பக்தி தொண்டில் செயல்படுவதே மேலானது. செயலின் விளைவில் விருப்பு வெறுப்பற்றவனே நித்தியமான துறவி ஆவான். அவன் இருமைகளிலிருந்தும் பந்தங்களிலிருந்தும் விடுதலை அடைகிறான். உலக ஆய்வறிவு, சாங்கியம் மற்றும் கர்ம யோகம் இரண்டும் வெவ்வேறானது என அறிவற்றோர் கூறுகின்றனர். இவற்றில் எந்த ஒன்றையும் முழுமையாக பின்பற்றினாலும் அவை ஒரே பலனை பெறலாம். துறவினால் அடையப்படும் பக்குவம் பக்தி தொண்டினாலும் கூட அடையப்படும். இவ்வகையில் செயலும் துறவும் ஒன்று என காண்பவன் உண்மையை அறிந்தவன் ஆகின்றான். பகவானுக்காக தொண்டில் ஈடுபடாமல் வெறுமனே செயலை மட்டும் துறப்பவன் இன்ப நிலையை அடைய முடியாது. தத்துவம் அறிந்தவன் இறை செயல்களால் தூயவனாகி விரைவில் பரத்தை அடைகின்றான். அத்தகு தூய ஆத்மா தன்னடக்கத்தால் அனைவரிடமும் அன்புள்ளவனாகவும் அன்பு கொள்ளப்பட்டவனாகவும் செயலில் ஈடுபட்டாலும் கட்டுப்படாதவனாகவும் இருக்கின்றான். உண்மை அறிந்தவன் பார்த்தல், கேட்டல், தொடுதல், நுகர்தல், உண்ணல், செல்லல், உறக்கம், சுவாசம் இவற்றில் ஈடுபட்டாலும் தான் ஒன்றும் செய்யவில்லை என்பதை அறிந்து உள்ளான். பேசும்போதும் கண்களை மூடும்போதும் கண்களை திறக்கும் போதும் ஒன்றை பெறும்போதும் அவற்றை விடும்போதும் தான் அவற்றிலிருந்து வேறுபட்டவன் என அறிந்துள்ளான். இறைவனை மையமாக கொண்டு செயல்படும் பற்று அற்றவனை நீரிலிருக்கும் தாமரை இலைகளில் நீர் எவ்வாறு ஒட்டாமல் இருக்குமோ அதுபோல கர்ம விளைவுகள் அவனை பாதிப்பது இல்லை. பற்றை துறந்து மனம், புத்தி, உடல் மற்றும் புலன்களால் கூட தங்களை தூய்மைப்படுத்தும் நோக்கத்துடன் யோகிகள் செயல்படுகின்றனர். எல்லா செயல்களின் விளைவுகளையும் எனக்கே அர்ப்பணம் செய்த உறுதியான பக்தியுடைய ஆன்மா தூய அமைதியை அடைகின்றான். அவ்வாறு செய்யாதவன் கர்ம பந்தங்களில் சிக்குகிறான். உடல் கொண்ட ஆத்மா தன் இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் செயலை துறக்கையில் ஒன்பது கதவுகளையுடைய நகரில் அவன் செய்யாமலும் செயலுக்கு காரணமில்லாமலும் இன்பமாய் வாழ்கின்றான். உடல் நகரின் தலைவனான ஆத்மா செயல்களையோ செயற்பலனையோ உண்டாக்குவதும் இல்லை, யாரையும் செயல்பட தூண்டுவதும் இல்லை. யாருடைய பாவ புண்ணியங்களுக்கும் பரமாத்மா பொறுப்பல்ல. அஞ்ஞானத்தினாலேயே ஆன்மாக்கள் மயங்குகின்றனர். கதிரவனால் எல்லாம் வெளிப்படுத்தப்படுவது போல அஞ்ஞானத்தை போக்கும் ஞானத்தால் ஒருவனுக்கு உண்மை ஞானம் வெளிப்படுகின்றது. அறிவு, மனம், நம்பிக்கை இவற்றை இறைவன் மீது நிறுத்தி இறைவனை சரணடைந்தவன் தனது ஞானத்தால் களங்கங்கள் அகன்று வழிபடும் பாதையில் முன்னேறுகின்றான். அடக்கமுள்ள சாது அறிவின் காரணத்தால் நல்ல அந்தணன், பசு, யானை, நாய், நாயை தின்பவன் இவர்கள் அனைவரையும் சமநோக்குடன் தான் பார்க்கின்றான். ஆன்மா குறித்த ஒருமை, சமத்துவம் இவற்றை அறிந்தவர்கள் இப்பிறவியிலேயே உலக நியதிகளை வென்றவர்களாவர். பிரம்ம உணர்வில் இருப்பதால் அவர்கள் பிரம்மம் போன்றே களங்கமற்றவர்களாவர்.
பிரியமானதை அடைவதால் மகிழ்ச்சியும் பிரியமற்றதை அடைவதால் துயரமும் கொள்ளாமல் தன்னறிவுடன் மயக்கமற்று இறை விஞ்ஞானத்தை அறிபவனாகவும் இருப்பவன் பிரம்மத்தில் நிலை பெறுகின்றான். அவன் இன்பத்திற்காக ஜட உலக தொடர்புகளால் கவரப்படுவது இல்லை. பரத்தில் கருத்தை செலுத்தியதால் தன்னுள்ளே எல்லையற்ற ஆனந்தத்துடன் இருக்கின்றான். ஜட இன்பங்களுக்கு ஆரம்பமும் உண்டு, முடிவும் உண்டு என்று துன்பத்திற்கு காரணமாக புலன் ஈடுபாடுகள் இருக்கின்றன என்றும் அவன் அறிந்துள்ளதால் அவற்றில் அவன் ஆர்வம் காட்டுவது இல்லை. சரீரத்தை விடும் முன்பே புலன் மற்றும் காம குரோத உந்துதல் உந்துதல்களை கட்டுப்படுத்த முடிந்தவனே யோகி ஆவான். தனக்குள் இன்புற்று மகிழ்வுடன் இருக்கும் அவன் தன்னுணர்வால் பரத்தை அடைகின்றான். இருமை ஐயங்களுக்கு அப்பாற்பட்டு மனம் உள் நோக்கிய நிலையில் எல்லா ஜீவர்களின் நலனுக்குமாய் வாழ்பவன் பாவங்களிலிருந்து விடுபட்டு பரத்தை அடைகின்றான். புலன் இச்சைகள், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்ட தன் உணர்வும் தன் ஒழுக்கமும் கொண்ட முழுமைக்காக பாடுபடும் சாதகன் விரைவில் பரத்தை அடைகின்றான். புலன் விஷயங்களை வெளிநிறுத்தி புருவ மத்தியில் பார்வையை நிறுத்தி மனம், புலன், அறிவு ஆகியவற்றை கட்டுப்படுத்தி ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு நிரந்தரமாய் இந்நிலையிலிருக்கும் சாதகன் நிச்சயம் விடுதலை பெற்றவன் ஆவான். எல்லா யாகங்களுக்கும் தவங்களுக்கும் இறுதி லட்சியமாகவும் எல்லா லோக தலைவர்களுக்கும் மகேஸ்வரனாகவும் எல்லா உயிரினங்களின் நண்பனாகவும் என்னை அறிபவன் உலகத்தின் துயர்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான்.
ஓம் தத் சத். பிரம்ம வித்யை யோக சாஸ்திரம் உபனிஷத்து எனப்படும் ஸ்ரீமத் பகவத்கீதையாகிய ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலில் கர்ம சந்நியாச யோகம் என பெயர் படைத்த ஐந்தாம் அத்தியாயம் நிறைவுற்றது. ஓம் கிருஷ்ணா அர்ப்பணம்.